அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. எல்லார் வீட்லேயுமே காலையில் ஏந்திரிச்சவுடனே நம்ம சில ரொட்டீன் ஒர்க்கு நம்ம வச்சுருப்போம். காலையில் ஏந்திரிச்சவுடனே யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இல்லை நிறைய பேர் பூஜைகள், இந்த மேனிஃபெஸ்டேஷனோட ஸ்விட்ச் வேர்ட் சொல்கிறது, இல்லாட்டி உள்ளங்கை நம்ம காலையில் ஏந்திரிச்சோன்னு உள்ளங்கையை கண்விழித்து பார்த்தா மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்கங்கள் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம காலையில் ஆரம்பிக்கின்ற எந்த ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கட்டும், அந்த ஒரு நாள் முழுக்க அந்த ஒரு நல்ல அந்த பழக்கங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய வீட்டில் நம்ம காலையில் ஏந்திரிச்சவுடனே செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், செய்யக்கூடாத ஒரு விஷயம் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு வீட்டில் கையில் நல்ல பணம் தாராளமாக நல்லா புழங்கணும், பணம் நம்மை நோக்கி எப்பயுமே தேடி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா காலையில் ஏந்திரிச்சோன்னே இந்த ரெண்டு பொருட்களை நம்ம தொட்டாலே போதும். அதே நேரம் கையில் வந்து இந்த ரெண்டு பொருள் வந்து தொட்டால் பணமானது அப்படி தண்ணி மாதிரி கரைஞ்சி ஓடிடுங்கிறதுக்கான ரெண்டு சூக்ஷ்ம பொருட்களும் இருக்குது. அந்த ரெண்டு விதமான பொருட்கள் என்னென்னங்கிற அற்புதமான ஒரு விளக்கம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு நாளும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நாளாக இருக்கணும் தாங்க ஆசைப்படுவோம். அதற்காக தான் காலையில் ஏந்திரிச்சு ஒரு மந்திரங்கள் சொல்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, யோகா, இது எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா அதனுடைய அந்த வைப்ரேஷன்ஸ் நமக்கு அந்த நாள் ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நம்ம தெரியாமல், அதாவது தெரிஞ்சே யாருமே எந்தவித தவறும் பண்ண மாட்டோம். தெரியாமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தால் ஒரு எதிர்மறையான ஒரு விஷயங்கள் நம்ம நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேர் சொல்லி அந்த புலம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கையில் காசு தங்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பிரச்சனைனே தெரில எங்களுக்கு அப்படின்னு ஒரு ரொட்டீனான இந்த ஒரு வார்த்தை எல்லாருடைய வீடுகளிலும், பணம் இருக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், பணம் இல்லாத வீடாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் கையில் பணம் எப்பயுமே தங்கவே மாட்டேங்குதுன்னு நம்ம ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஏந்திரிச்சோன்னே இந்த ஒரு விஷயத்தை மட்டும், இந்த ஒரு மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். பணமானது என்றைக்குமே கையில் தங்கும், பணம் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல காலையில் ஏந்திரிச்சு கண் விழிச்சோடனே நல்ல விஷயத்தை நம்ம பார்க்கணுன்னு தான் நம்முடைய முன்னோர்கள், ஒரு ஆன்மீகவாதிகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ளங்கை பார்க்கணும். எப்பயுமே நம்முடைய உள்ளங்கை வந்து நம்முடைய இப்படி கையை விரித்து பார்த்துட்டு அந்த உள்ளங்கையை நம்மளோட அப்படியே கண்ணில் கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா இது வந்து மகாலட்சுமியுடைய ஒரு யோகம், மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால் இது வரைக்கும் நீங்கள் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட டெய்லி காலையில் உள்ளங்கையை உங்கள் கண்ணில் அப்படி வச்சு ஒத்தி எடுத்துட்டு அன்றைய நாள் நீங்கள் ரொட்டீன் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். அதே மாதிரி ஏந்திரிச்சோன்னே நம்ம வந்து எந்த பொருள் தொடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். ஏன்னா தவறான ஒரு பொருட்களை நம்ம தொட்டோன்னா அன்றைய நாள் ஃபுல்லாக அந்த பணம் வருவதற்கான தடைகள், ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் காலையில் ஏந்திரிச்சோன்னே நல்லபடியாக நமக்கு பணம் புரளுவதற்கு, பணம் நம்மக்கிட்ட பெருகிறதுக்கு, இருக்கிற பணம் வந்து ஃபுல்லாக செலவாகாமல் இருக்கிறதுக்கு இந்த 2 பொருளை நம்ம வந்து தொட்டாலே போதுங்க. ஏந்திரிச்ச உடனே முதன் முதல்ல தொடக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் தான். தண்ணீர் அப்படின்னாலே ஒரு பெருக்கத்தை நமக்கு வந்து குறிக்கக்கூடிய ஒரு பொருள். தண்ணியை தொட்டு முதல் வேலையை கை கால் கழுகிறது, முகம் கழுகிறது, அதுக்கப்புறம் தான் நமக்கு மற்ற விஷயங்கள் நம்ம எல்லாமே செய்வோம். அதனால காலையில் ஏந்திரிச்சோன்னு நிறைய பேர் இந்த அவசர கதியாக அப்படி டக்குன்னு ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் அப்படியே கை கால் நம்ம எதுவுமே கழுகாமல் ஃபஸ்ட்டு வேலையாக அடுப்படியில் போயிட்டு நம்ம ஏதாவது ஒன்று சமைக்க வைக்க அப்படி வேகமாக ஓடி அடுத்தடுத்த ரொட்டீன் ஒர்க்கு பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படியே அந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீங்க. முதல்ல தண்ணி தொட்டு கை கால் முகம்லாம் கழுகிட்டு நீங்கள் அந்த ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நமக்கு இந்த ஒரு மாற்றம் நீங்கள் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டு உங்களுக்கான ஒரு சேஞ்சஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்க்கலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு நம்ம காலையில் ஏந்திரிச்சோன்னு தொட வேண்டிய ஒரு பொருள் உப்பு தாங்க. இது கல்லுப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு தூளுப்பாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்களமான ஒரு பொருட்களில் ஒன்று தான் இந்த உப்பு. அதனால் காலையில் ஏந்திரிச்சோன்னே முதல் வேலையாக உப்பை தொட்டு மகாலட்சுமி கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது, ஒரு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அந்த உப்பை தொட்டு நம்ம வேண்டிக்கிட்டாலே போதுமாம், நமக்கு அது சீக்கிரமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா உப்பு வந்து கடல்லேருந்து தோன்றதுனால அதுவும் நல்லபடியான ஒரு பெருக்கத்திற்கான ஒரு பொருளாக தான் நமக்கு கருதப்படுது. அதனால தான் எல்லா விசேஷம் பூஜைகளில் முதல் விஷயமா உப்பு தான் நம்ம வாங்கி வைப்போம். அப்படிப்பட்ட இந்த உப்பையும் தண்ணீரையும் முதல்ல தொட்டதுக்கு அப்புறமேட்டு அடுத்த மற்ற பொருட்களை நம்ம தொடுறதுனால நமக்கு நல்லபடியான அந்த பணத்துக்கான புழக்கம் கண்டிப்பாக குடும்பத்தில் வருங்க. அதே நேரம் இந்த 2 பொருட்களை கண்டிப்பாக தொடவே கூடாது அப்படின்னா அது எந்த ஒரு பொருள்னா அரிசி தான். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் அரிசி தான். ஆனாலுமே இந்த அரிசியானது நமக்கு வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து முழுவதுமாக ஈர்த்து விடும். அதனால தான் ஏந்திரிச்சோன்னு முதல் வேலையாக நம்ம வந்து அரிசி இப்படி தொட்டோன்னா கையில் இருக்கக்கூடிய அந்த காசு அந்த யோகத்தை இழுத்து விடும். அப்படிங்கிறதுனால தான் அரிசியை வந்து முதல்ல தொட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு இதே மாதிரி தான். காலையில் ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு நம்ம கிளம்புறோம், டக்குன்னு பசங்களுக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக டக்குன்னு நம்ம எந்த வேலையும் பண்ணாமல் முதல் வேலையாக நிறைய வீட்டில் வந்து அரிசியை வந்து ஃபஸ்ட் நம்ம ஊற வைப்போம். ஆனால் இது மாதிரியான தவறுகள் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு தவறை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முதல் வேலையாக தண்ணி, இந்த உப்பு, இது மாதிரியான மங்கள விஷயங்களை நீங்கள் தொட்டதுக்கப்புறம் அதற்கு அப்புறமேட்டு நம்ம வந்து அரிசி இதில் ஊற வைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி நம்ம தொடக்கூடாத இன்னொரு ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா புளி தான். இந்த புளியும் நமக்கு மங்கள பொருள் தான். ஆனாலுமே சீக்கிரமாக கரையக்கூடிய தன்மை கொண்டது. அதனால தான் கையில் இருக்கக்கூடிய அந்த காசு அந்த யோகத்தை வந்து சீக்கிரமாக கரைச்சிரும். அப்படிங்கிறதுனால தான் முதல்ல இந்த அரிசியையும் புளியையும் நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்களும் சரி ஒரு ஆன்மீகத்துடைய ஒரு கருத்தும் இருக்குது. அதனால் காலையில் ஏந்திரிச்சோன்னே முதல் வேலையாக நம்ம தண்ணியும் உப்பும் இது மாதிரியான மங்கள விஷயத்தை வந்து நம்ம முதல்ல தொட்டு நம்ம ஆரம்பிக்கிறதன் மூலமாக நமக்கு நல்லபடியான ஒரு பணம் பெருகும். பணம் அப்படியே பெருகி கொட்டணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நம்முடைய தேவைக்கு பணம் வந்து ஆலே போதும். அதே மாதிரி வரக்கூடிய பணம் வீண் விரயங்கள் ஆகாமல், எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் ஆகாமல் சேமிப்பாக மாறுவதற்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளில் இது மாதிரியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. அஷ்டலக்ஷ்மியுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.